80s காலகட்டத்தில், 90s காலகட்டத்தில் mohini அப்படின்ற ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு நடிகை. ஸோ இவங்க பிரசாந்தை பற்றி சமீபத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நானும் பிரசாந்தும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்றது தான் என்னை பற்றி வந்த முதல் வதந்தியே. அதை கேட்டு நானும் பிரசாந்தும் கல்யாணமா, உன்னையா, சான்ஸே இல்லை அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டோம். நாங்கள் அப்போது ரொம்ப சின்ன பசங்க. நான் 10th முடிச்சுட்டு சினிமாவுக்கு வந்தேன். prashanth +2 முடிச்சுட்டு நடிக்க வந்தார். நாங்கள் ரெண்டு பேருமே குழந்தைங்க மாதிரி தான் விளையாடிக்கிட்டு இருப்போம். அந்த சமயத்தில் இந்த வதந்தி வந்ததால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சான்ஸே இல்லை, ஒன்றை போய் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி ஃபன்னாக நாங்கள் பேசிக்கிட்டோன்றதை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இதற்கு ரசிகர்கள் நிறையா பேர் லைக்ஸ் எல்லாம் குமிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு பேர் வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்த பேர் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா நல்லா தான் இருந்திருக்கும்ல அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாகவே இருந்தது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.